பிள்ளை முடிய
பிள்ளை முடிய இவ சீரி நல்ல அம்மா எழுந்து வரா.
சின்ன சிறு தாயே பிள்ளை முடிய பிள்ளை முடிய
பிள்ளை முடிய தாயே தாயே
தாயே எழுந்து வரா.
அடி அங்கமெல்லாம் அம்மா சிலு சிலுக்க சிலு சிலுக்க ஆடி வரா ஆடி வரா சக்தி வரா.
சிலுக்க தாயே அங்கமெல்லாம் அங்கமெல்லாம் சிலு சிலுக்க சிலு சிலுக்க ஆதிபரா ஆதிபர சக்தி வரா.
சிலு சிலுக்க தாயாரி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாள்.
பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபரா சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓடோடி வருவாள் ஓம் சக்தி என்றால் அருள் புரிவாயே அம்மா தாயே அம்மாவின் மருந்து அம்மாவின் மருந்து வேப்பிலை கொழுந்து குடும்பத்தை காப்பாள் குங்குமம் தருவாள் மாங்கல்யம் காப்பாள் மஞ்சளை தருவாள்.
அம்மா தாயே அருள் புரிவாயே. வேப்பிலை கொழுந்து வேப்பிலை கொழுந்து அம்மாவின் மருந்து குங்குமம் தருவாள் குடும்பத்தை காப்பாள் மஞ்சளை தருவாள் மாங்கல்யம் காப்பாள். ஓம் ஓம் சக்தி ஆதிபரா சக்தியே ஆதிபரா சக்தியே ஓம் சக்தி.
சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே
இந்த ஆதிபரா சக்தி மட்டுமா? இன்னும் யாரெல்லாம் இந்த கொப்பாட்டியால் ஊஞ்சலுக்கு சூடி மருங்குலார் வகையாக்கள் சீரும் சிறப்பாக செய்கின்ற இந்த ஊஞ்சல் தாலாட்டு விழாவில் யார் வரப்போறா?
ஆ ஆ ஆ யாரு?
அவன் மஞ்ச போன வைக்காரி மலையனூர் அங்காளியா.
மஞ்ச போலவா காரி மலையனூர் அங்காளியா.
இவன் மஞ்ச போன வைக்காரி மலையனூர் அங்காளியா.
மஞ்ச போலவா காரி மலையனூர் அங்காளியா.
மலையனூர் எல்லாம் விட்டு அங்காளி ஆடி வரா.
மலையனூர் எல்லை விட்டு அங்காளி ஆடி வரா.
மலையனூர் எல்லாம் விட்டு அங்காளி ஆடி வரா.
மலையனூர் எல்லை விட்டு அம்மாளி ஆடி வரா.
மேல்மலையனூரை விட்டு பெண்மையுள்ள சக்தி வரா.
மேல்மலையனூரை விட்டு மேன்மையுள்ள சக்தி வரா.
கொப்பாட்டியார் ஊஞ்சலிலே கொலுவாடி ஓடி வரா.
பாடியா ஊஞ்சலிலே கொலுவாடி ஓடி வரா.
கொப்பாட்டியார் ஊஞ்சலிலே கொலுவாடி ஓடி வரா.
பாடியா ஊஞ்சலிலே கொலுவாடி ஓடி வரா.
அங்காள ஈஸ்வரியும் ஆவேச கொண்டு வரா.
அங்காள ஈஸ்வரியும் ஆவேசம் கொண்டு வரா.
ஊஞ்சலிலே ஆடி வரா ஒய்யாரமா ஓடி வரா.
ஊஞ்சலிலே ஆடி வரா ஒய்யாரமா ஓடி வரா.
என் ஆத்தா மேல் மருவத்தூர் விட்டு இது ஆதிபரா சக்தி மட்டுமா?
ஆ ஆஹா ஆ
அந்த மேல் மலையனூர் விட்டு என் தாயா அங்காள பரமேஸ்வரி எம்மா உன்னை வர்ணித்து அழைக்க போறேன்.
ஆ ஆமா.
என் கொப்பாட்டியா ஊஞ்சலுக்கு வருவியா?
ஆ
எம்மா நீ சீர் வளரும் மலையனூர்
தாயே
வந்து 56 வந்தாய்.
அம்மா
திரளான செல்வமோ மைந்தனும் விஜயனும் எம்மா நீ சேர்ந்து மடி யார் பழைய
ஆ
யாரெல்லாம் காவலா கூட்டு வருவா? அந்த தருமதுரை ஆகிய தாய உனக்கு ரணவீரபத்திரனும் சதுரான இருளப்பனும் சகல விஜயம் பெற்ற பாவாடை ராயனும் அங்கே தனது வரி வருவாங்க. தாயே நீ அருமை பல பூதகண்ணே அடி நாகமணி சூழ்கிடவே நீ ஆடிடோ அங்காள பரமேஸ்வரியா.
விடு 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 விடியா விடியா விடு விடுமா விடுமா.
வந்துட்டா அங்காளம்மா.
ஆமா.
எங்க வர போறா? இவன் மலையனூர் அம்மா அடி எல்லா விட்டிய எல்லா விட்டிய என் மருளாடி தாயே அவ வாராளோடிய எல்லா விட்டிய அங்காளம்மா. அவ தாழ ஒரு அம்மா அவ எல்லா விட்டிய. கீழே உட்காருமா, கீழே உட்காருமா.
தாயே தாயே
தாயாரும் அம்மா விளையாடுறாளா.
தாயனூர் தாயே அம்மா எல்லாம் விட்டு தாயே எல்லாம் விட்டு தாயாரும் தாயே மாறி வாரா காளியாலே தாயே அங்கார தாயே அம்மா காளியாலே காளியாலே ஆடி வர தாயே அம்மா காளியோ.
வா, கீழே உட்காருமா, கீழே உட்காரு, உட்காரு. இந்த அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நாள்.
ஆஹா, என்ன அமாவாசை?
என்ன நாள்? இந்த அம்மாவாசை.
அம்மாவாசை.
அம்மாவாசைன்னா இந்த ஆடி மாசம் அமாவாசைக்கு எவ்வளவு சிறப்பு தெரியுமா?
ஆஹா,
எவ்வளவு சிறப்பு.
இந்த சூனி மருங்குதான் விட்டு வகைராக்கள்.
ஆஹா,
ஆமா, சூனி மருங்குற வகையர்கள்.
என்னது இந்த வகைராக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த அற்புதமாக ஆடி அமாவாசையில இதுவும் என் அம்மாவுக்கு ஊஞ்ச கட்டி தாளாட்டாங்களே,
ஆஹா, ஆ
ஆமா,
இந்த நாள் கேட்டாலும் கிடைக்குமா?
கிடைக்காது.
அவங்களுக்குன்னு அம்மா அப்பயே எழுதிட்டா.
ஆமா,
இவன் அம்மாவாசை ராத்திரி ஆடிடுவாங்க.
அமாவாசை ராத்திரியில் அமாவாசை ராத்திரியில் ஆடிடுவான் காளியே.
ஆடி ஒரு மாதத்திலே அம்மாவாசை ராத்திரியிலே
ஆடி ஒரு மாதத்திலே, ஆடி ஒரு மாதத்திலே அமாவாசை நாள்களிலே.
இந்த ஆடி மாதத்திலே இந்த அமாவாசை நாளிலே இந்த நட்ட நடு சாமத்திலே என் அம்மா எங்கேருந்து வருவா?
எங்க இருந்து?
எம்மா உனக்கு சுத்தி சுடலை அடி, எம்மா சூழ்ந்திருக்கும் தில்லை அடி, அம்மா உனக்கு பக்கை சுடலை அடி, அங்க அம்மா பருகிருந்த அடி நல்லா என்ன எம்மா சூடலை அடி அடி அங்க நடு சுடலை எம்மா உனக்கு தில்லை அடி.
சுடலை விட்டு பெரியாயி அம்மா விளையாடுகிறாளா.
தாயே பேயாடு தாயே சுடலை விட்டு சுடலை விட்டு பெரியாயி தாயே ஆடுறாளா.
சுடலை விட்டு தாயே தாயே இவ பேயாடு சுடலை விட்டு தாயவள் ஆடுறாளா.
பேயாடு சுடலை விட்டு பேயாடு சுடலை விட்டு தாயவளோ ஆடுறாளா.
இந்த சாத்தமா பத்தினிலே சதுராடி வராளா.
சத்தமா பட்டினியே சத்தமா பட்டினியே சதுராடி வராளா.
அம்மாவாசையம்மா அடி ஊஞ்சல் ஆட, ஊஞ்சல் ஆட, இவ ஆடுறாளா தாயே அங்காளம்மா.
ஊஞ்சல் ஆட, தாயே அமாவாசை தாயே ஊஞ்சல் ஆட, ஊஞ்சல் ஆட, ஆடுறாளா தாயே
ஊஞ்சல் ஆட, தாயே தாயே இவ அங்காளி செங்காளி அடிய வரலாம்.
அங்காளி செங்காளி ஆடிய வரலாம்.
ஆனந்த கொண்டு விளையாட வரலாம்.
ஆனந்த கொண்டு விளையாட வரலாம்.
மலையனூரமா உலாடி வரலாம்.
மலையனூரமா உலாடி வரலாம்.
இவ மக்களை கட்டிட அடிய வரலாம்.
மக்களை கட்டிட ஆடிய வரலாம்.
இவ ஆயி பெரியாயி அடிய வரலாம்.
ஆயி பெரியாயி ஆடிய வரலாம்.
ஆடி மாதத்திலே விளையாடி வரலாம்.
ஆடி மாதத்திலே விளையாடி வரலாம்.
சாத்தமம்பட்டியிலே ஓடிய வரலாம்.
சாத்தமம்பட்டியிலே ஓடிய வரலாம்.
சங்கரி உமையவள் ஆடிய வரலாம்.
சங்கரி உமையவள் ஆடிய வரலாம்.
சங்கரி உமையவள் ஆடிய வரலாம்.
சங்கரி உமையவள் ஆடிய வரலாம்.
இவ ஆடி வருகிறார், ஆடி வருகிறார்.
ஆடி வருகிறார், மாறி ஆடி வருகிறார்.
ஆத்தாள அங்காளி ஓடி வருகிறார்.
ஆத்தாள அங்காளி ஓடி வருகிறார்.
மலையூர் எல்லை விட்டு ஆடி வருகிறார்.
மலையூர் எல்லை விட்டு ஆடி வருகிறார்.
கொப்பாட்டி எம்மோடு காட்சி தருகிறார்.
கொப்பாட்டி எம்மனோடு காட்சி தருகிறார்.
தாயே. புடி, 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 புடி. அப்படியாப்பட்ட.